சங்கல்பம் அப்படின்னு சாமி கேட்கறது கிடையாது. ஆனா சங்கல்பம்னு நீ அங்க எடுத்துட்டீங்கன்னா அது கண்டிஷன் பேஸ். ஏன் நீ பிளைண்டா போய் நிக்கிறப்ப உனக்கு வேண்டியதை கடவுள் கொடுக்கும். என்ன ஒரு ஒரு கவலம் கூழுனா ஒரு கவலம் கூழு கொடுத்துரும். உனக்கு இல்ல, உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும். ஒரு குழந்தைய பெற்றுட்டு அப்பா அம்மா உடனே ஆக்சிடென்ட்ல மறிஞ்சாலும் அந்த குழந்தைக்கு வேண்டிய பால் ஏதாவது ரூபத்துல கண்டிப்பா கடவுள் கொடுத்துருவார். யாராவது அந்த கடவுள் அந்த குழந்தை செத்து போச்சுன்னு சொல்லி சொல்ல முடியுமா? யார் ரூபத்திலேயாவது வந்து கடவுள் கொடுத்துருவார். இதுதான் உலக நீதி. அது உன்னுடைய ஜீவாதாரத்துக்கு. அதுக்கு மேல கேட்கறது எல்லாமே நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு, ஆசைக்கு. அப்போ ஒரு மனிதன் வாழ்வதற்கு வேண்டியதற்கு அவன் எதுவுமே செய்யவில்லை என்றாலும் அவன் வாழ்வதற்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில அவனுக்கு வேண்டியதை கடவுள் கொடுத்துருவார். அதன் பிறகு கேட்பதெல்லாமே உன்னுடைய ஆசைக்கும் உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கும். ரைட்டா? என் ஜான் உடம்புக்கு 6 அடி நிலம் போதுன்றோம். நம்ம 60,000 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டுறோம்னா அது கடவுள் உனக்கு கட்ட சொல்லி சொல்ல, உன் ஆசைக்காக கட்டுறது. 600 சதுரடி போதுன்றதுல 6 லட்சம் சதுரடியில கட்டுறேன்னா கடவுள் உனக்கு கட்ட சொல்ல. அந்த 6 லட்சம் சதுரடி நீ நடந்து வர்றதுக்கே 6 வருஷம் ஆயிடும். எங்கேயாவது அந்த இடத்துல உன் கால் பாதம் பதிஞ்சுன்னு சொல்றோமா? ஒரு பெருமைக்கும் படோடபத்துக்கும் ஒரு சும்மா ஏழுமற்ற உருவமற்ற நிலைக்கு செய்யறது அது. இது கடவுள் இதுக்கெல்லாம் துணை வர மாட்டார். எதுக்கா பண்ணிக்கோ, அவ்வளவுதான். ரைட்டா? அப்ப நிஜத்துல கடவுள். ஆனா சங்கல்பம் அப்படின்னு ஒன்றது என்னன்னா, இறைவா நான் இந்நிலையில் இருக்கின்றேன், சந்தோஷம். எனக்கு 5 கோடி ரூபாய் கடன் ஆயிடுச்சு, சந்தோஷம். இந்த 5 கோடி ரூபாய் கடனை நான் தீர்க்கின்ற பாக்கியமோ அதற்கான வாய்ப்போ எனக்கு நீ அருளுகின்ற பட்சத்தில் நான் என்னுடைய வருமானத்தில் 1% 10% முதியோர்களுக்கோ ஏழை எளியவர்களுக்கோ மருத்துவர்களுக்கோ மருத்துவ செலவினங்களுக்கோ கல்விக்கோ நோய் உற்றவர்களுக்கோ ஆசிரமங்களுக்கோ விடுதியில் தங்கியிருக்கக்கூடிய ஆதரவற்றவர்களுக்கோ அல்லது தன் நிலையில் சிறிது மாற்றங்கள் கொண்டிருக்கக்கூடிய உடல் ஊனமுற்றவர்களுக்கோ தன்னை யார் என்று அறியாமல் வாழ்கின்ற மனநலம் குன்றியவர்களுக்கோ, இவங்கெல்லாமும் கடவுளுடைய குழந்தைகள் தான். ஆனால் ஏதோ ஒரு பிழையின் காரணமாக, கர்மத்தின் காரணமாக சிறிது மனிதனுடைய ஆற்றலில் குறைந்து காணப்படுகிறார்கள். அப்ப இவங்களும் இங்க வாழ்ந்து தானே ஆகணும். அப்ப இவங்க வாழ்றதுக்கு தான் இது போன்ற சங்கல்பம் எடுக்கிறவங்களுக்கு கடவுள் வாய்ப்பு தர்றார். நான் திருப்பதிக்கு போனேன், மொட்டையை போட்டேன், கடவுள்கிட்ட வேண்டினேன், இந்த நிலம் எனக்கு முடிஞ்சிச்சுன்னா நான் உனக்கு 1000 ரூபாய் உண்டியில போடுறேன்னா முடிஞ்சிடும். இவன் 1000 ரூபாய் உண்டியில போட்டாதுன்னா அது கரெக்டு. உண்டியில போடல, யாரை ஏமாத்துறான்? விதிப்படி அது உனக்கு நடக்கக்கூடாது. பெருமாள் நடத்தி கொடுத்துட்டாரு. போட்டா சந்தோஷம், போடலைன்னா அவர்கிட்ட எல்லாம் ஸ்பீடு வட்டி.
அப்ப அந்த சங்கல்பம்ன்றது என்னன்னா, சங்கல்பன்றது என்ன? சத்திய பிரமாணம். சத்திய பிரமாணம்னா ஒண்ணு, இறைவா என் நிலையிலும் நான் தர்மம் மாற மாட்டேன், என் நிலையிலும் நான் கொண்ட கொள்கை மாற மாட்டேன், என் நிலையிலும் நான் பிறருக்கு துரோகம் இழைக்க மாட்டேன், என் நிலையிலும் நான் பிறருக்கு தீங்கு இழைக்க மாட்டேன். என் நிலை இதுவானாலும் இது போன்ற பல லட்சம் மடங்கு நான் உயர்ந்த ஸ்தானத்திற்கு சென்றாலும் என் அன்பு இதே மாதிரி தான் இருக்கும், என் பாசம் இதே மாதிரி தான் இருக்கும், என்னுடைய பழகிற விதத்துல மாற்றம் இருக்காது, தர்ம சிந்தனையோடு தான் வாழ்வேன். இது பொது சங்கல்பம். இது எடுத்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் நானாவே இருக்கிறதுக்கு எனக்கு வழி சொல்லுப்பா. நான் பணம் வந்துச்சுன்னா மாறிடக்கூடாது, எனக்கு ஆணவம், அகந்தை, கர்வம், அகங்காரம் எதுவுமே வராம என்ன பார்த்துக்கோ போதும். அவ பொறுப்பு யார்கிட்ட தள்ளிடுறோம்? அவங்ககிட்டே தள்ளிடுறோம், அவங்க பார்த்து. இதை விட்டு சங்கல்பம் எடுத்துக்கோ. கரை இறைவா அந்த ஃபேக்டரி மட்டும் நான் வாங்கிட்டேன்னா ஒரு பெரிய கோயிலை கட்டிடுறேன், ஊரெல்லாம் சோறு போடுறேன், வருஷத்துக்கு ஒரு முறை என் பிறந்த நாளைக்கு நான் 1000 பேருக்கு எல்லாம் செஞ்சு 1000 பொம்பளைங்களுக்கு புடவை வாங்கி தரேன், உங்க கோயிலுக்கு வந்து நான் உனக்கு தங்கத்துல மாலை வாங்கி போடுறேன். இதெல்லாம் கேட்டா அது கேட்கல, இவரா வாய் சொல்லிடுவார். கடவுளும் பார்க்கும், அடா இதை மாதிரி ஒரு நல்ல குழந்தை தாண்டா நான் தேடிட்டு இருந்தேன், நான் செய்யற வேலை நீ செய்யறன்ட்ட, உன்னால 1000 குடும்பம் வாழுதா சந்தோஷம், 1000 பேருக்கு மாங்கல்யம் வாங்கி தரியா ரொம்ப சந்தோஷம், வருஷம் வருஷம் எனக்கு வேற செயின் போடுறியா, எனக்கு பழைய செயின் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு தந்தேன்னு வரத்தேன்னு கொடுத்துரும். வாங்கிடுவார், எல்லாம் பண்ணுவார். முதல்ல ஒரு BMW வாங்குவார், அதோட நிறுத்தினா பரவாயில்ல. பொண்டாட்டிக்கு ஒரு தனி, நேற்று வரைக்கும் சைக்கிள் ட்ரிபிள்ஸ் போயிட்டு இருந்திருப்பான். ஒரு BMW எடுத்ததுக்கே இடம் கிடையாது. பொண்டாட்டிக்கு ஒரு தனியா ஒரு BMW. கடவுள் போனா சரி பொண்டாட்டி மேல ரொம்ப பாசமா இருக்கிறான் போல இருக்குது, விட்டுடலாம், 100 பேர் தாலி வாங்கி தரானே, அட்லீஸ்ட் அவன் தாலியை பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு ரைட். காய்கறி வாங்கி வரதுக்கு ஒரு கார் வாங்குவான், நாய்கிட்ட ஊசி போறதுக்கு ஒரு கார் வாங்குவான். கேட்டா that vehicle is for dog கேட்டுச்சா. இப்ப சங்கல்பம் வந்துச்சு. உடனே கடவுள் பார்ப்பார், சரி நான் நல்ல விதமா உனக்கு சொன்னேன் கேட்கல. உடனே அந்த பக்கத்துல இருந்து நல்லா அழகா 7 feet ஹைட்ல தழுக்கு முழுன்னு ஒருத்தர் அனுப்பிச்சு வைப்பார். வரும்போதே கோட்லாம் போட்டுன்னு ஃபாரின் ஷர்ட்லாம், hi I'm coming from so so so. அப்படியே பச்சை உன்னதாண்டா தேடி இருந்தேன் என் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகுது. நல்லா நல்லா பேசிட்டு இந்தா 4 பேப்பர் கொடுத்து கையெழுத்து போட்டு, அது ஏதோ ஒரு பேப்பர் இவனுங்க கையெழுத்து போடுவான். ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் தெரியும் சம்பாதிச்சது ஃபுல்லா அவன் ரூபத்துல கடவுள் வாங்கி போயிட்டாரு. திரும்ப அதே சைக்கிள் வந்தாச்சு. திடீர்னு இப்படி போகும்போது தான் கடவுள் ஞாபகம் வரும். ஆடாடா திரும்ப வருவான், எனக்கு மீண்டும் குத்தினா செய்யற பார்க்கும். ஒரு முறை குத்ததுக்கே செய்யல, போ சைக்கிளை ஓரமா விட்டு, இவன் சைக்கிள் தான் அந்த நேரம் பார்த்து இவன்கிட்ட கார் வாங்க இந்த ஹார்ன் அடிப்பான். Who is this bloody ரோட்ல சைக்கிள் நிறுத்தி வச்சுக்கிறார், என் கார் தான் அது. இதே மாதிரி ரோட்ல போகும்போது நீ ஆக்ஷன்ல ஆறுன இதுதான் சொர்க்கம் நரகம். நீங்களாம் நினைச்சுன்னு இருக்கீங்க சொர்க்கம் நரகம் மேல இருக்குன்னு. வாழ்ற பொழுது இருக்கிறத தக்க வச்சுன்னு வாழ்றது சொர்க்கம். வாழ்ற பொழுது இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு கையை பிசைற பத்தியா, அதை விட ஒரு கேவலமான நரகத்தை யம தர்மராஜில உலகத்துல வாழும்போதே ஒண்ணும் இல்லைன்னா உன்னை அதுக்கப்புறம் என்ன கடாயில போட்டு வறுத்தா என்ன, குமிக்கி வச்சு குத்துனா என்ன, இல்லையா? அப்பா இன்னைக்கு லாஸ்ட் டேட் ஃபீஸ் கட்டிடுப்பா, அப்படியாப்பா சொல்ற, ஹெட்மாஸ்டர் திட்டுறாருப்பான்னு உடனே ஒரு பொய்யை சொல்லி அங்க நிப்ப தவிச்சுக்கிட்டு, அதுதான் நரகம். பொண்டாட்டி அரிசி இல்லைன்னு சொன்னோடனே நிப்ப பாரு, அதுதான் நரகம். கடங்காரன் வந்து காலைல 5 மணிக்கெல்லாம் வீடு ரவுண்ட் பண்ணிட்டு வெளியே போகாம பாத்ரூம்லேயே பூட்டின்னு உக்காந்து பொய் சொல்ல வைப்பாரு, அதுதான் நரகம். நாளைக்கு என்ன நடந்துருமோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் மரண பீதியோட வாழ் வைப்பாரு. எவன் அடிச்சுட்டு எவன் சட்டையை பிடிச்சிருவானோ, எவன் கேள்வி கேட்டுடுவானோ, இதுதான் நரகம். நரகம் என்பது இங்கேதான் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி மேல போய் நம்மள ஏதோ என்ன கடாயில வளர்க்க போறாங்க, அதெல்லாம் அப்புறம் நரகம். அது ஆத்மாவிற்கு தருகின்றது. இதெல்லாம் சரீரம் சம்பந்தப்பட்டது. அப்ப நாம செய்யற பிழைக்கு தான் வரவும் இருக்கு செலவும் இருக்க வழிய, நீ ஏதோ தானாவே நடந்துச்சு, இவன் என்னை ஏமாத்திட்டான், அவன் ஏமாத்ததுக்காகவே கடவுள் அனுப்பிச்சு வச்சிருக்கிறார். இப்ப ஏமாந்தவனை அனுப்பியவன் கடவுள், உன்னை ஏமாற்றப்பட வேண்டும் என்பது உன்னுடைய விதி. நீ என்ன மறைச்சு தப்பு பண்ண, நீ என்ன துரோகம் பண்ண, நீ யாருடைய குடியை கெடுத்த, நீ எத்தனை பேருடைய அழிச்ச, அதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உன்னை செஞ்சதா நீ அவனுக்கு சின்னதா செஞ்சிருப்ப, 30 ரூபாய்க்கு செஞ்சிருப்ப, இங்க 30 லட்சத்துக்கு வந்திருக்கணும். அளவு வட்டி ஏறிச்சுல. நான் வெறும் 30 ரூபா தானே அவனுக்கு தண்டம் பண்ணேன். 1977 30 ரூபானா இன்னைக்கு அது 30 லட்ச ரூபாய் போட்டா தப்புலாம் கிடையாது. ரைட்டா? அப்ப இந்த அளவு இந்த இடத்துல நாம எப்படி யோசிக்கணும்? அப்பா இருக்கிற வரைக்கும் இருக்கிறதுக்கு எனக்கு வாழ கொடு, நிம்மதியா வாழணும். ஃபைனலா 1000 ஒரு கணக்கு வச்சுன்னு இருப்பார். பட் அவன் சொத்து மதிப்பு எவ்வளோ? 5 கோடி, 6 கோடியா போடு, அந்த 1 கோடி திரும்ப என்கிட்ட வந்து பிச்சை எடுக்கணும்னு சொல்லி போட்டுருவார். இது நான் தமாஷா சொன்னாலும் இதுதான் நிஜம், இதுதான் நியதி. உன் தேவைக்காக இறைவனிடம் கையேந்துகிற பொழுது அங்க எந்த விதமான கண்டிஷனும் கிடையாது. ஆனால் உன் தேவைக்கு அப்பாற்பட்டு கேட்கின்ற பொழுது துலாபாரத்தில் சிறிதளவாவது, பெரிதளவே தேவையில்லை. எல்லாரும் நினைச்சுனீங்க அவனை சம்பாதிக்கிறதெல்லாம் தானே. 100 ரூபாய் சம்பாதிச்சா 1 ரூபாய் தரணும் வேண்டிடா. இன்கம் டேக்ஸ் எடுத்து போய் 18 ரூபா கட்டல, அங்க ஏதாவது கேள்வி கேட்கிறியா? கேட்கறது கிடையாது. கேட்டாலே சும்மா. அதற்கு சும்மாவே 100 டேபிள்ல 20 ரூபா கொடுக்கல, அப்பெல்லாம் உனக்குள்ள வராத கேள்வி, ஒரே ஒரு ரூபாய் ஒரு முதியவருக்கோ, ஒரு படிப்பதற்கோ, ஒரு ஏழைக்கோ, இல்ல ஒருத்தருடைய சாப்பாட்டுக்கோ அது ஒரு ரூபாய் கொடுக்கறதுக்கு அப்ப மனதளவுல நீ சரியாயிட்டியா இல்லையா? ஆபீஸ்ல பார்ட்டின்ற பேர்ல 10 லட்சம் ரூபாய் கரியாக்கும் ஒரு மணி நேரத்துல. ஏன்னா அவங்கள ஊக்குவிச்சாதான் பிசினஸ் கூடும். அவன் அடுத்த நாள் ரிசைன் பண்ணி அடுத்த கம்பெனிக்கு போயிடுவான். அது கணக்கு பார்க்கவான். அது கொண்டு போயிட்டு செலவினங்கள்ல எழுதி இன்கம் டேக்ஸ்ல லாஸ் கணக்கு காமிச்சு க்ளோஸ் பண்ணும். அதே மாதிரி 10 பேரை படிக்க வச்சேன்னு க்ளோஸ் பண்ண, 10 ஊனமற்றவங்களுக்கு சோறு போட்டேன்னு க்ளோஸ் பண்ணு, 10 கண்ணு இல்லாதவங்களுக்கு கண்ணாடி வாங்கி கொடுத்தேன்னு க்ளோஸ் பண்ணு, ஆப்ரேஷன் பண்ணேன்னு க்ளோஸ் பண்ணு. முடியும்னு நினைச்சா முடியும். கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அம்மா.